ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அமலாக்கத்துறையை ஏவி எங்களை பாஜக அச்சுறுத்த பார்க்கிறது என்று எதிர்க்கட்சியினர் எத்தனை முறை கூறினாலும் நெருப்பில்லாமல் புகையவில்லை என்று நக்கலாக சிரித்துக்கொண்டே அமலாக்கத்துறை அங்கே நிற்கிறது. முதல்வர், அமைச்சர், முன்னாள் முதல்வர், முன்னாள் அமைச்சர், எம்பி என பாரபட்சம் பார்க்காமல் துவைத்து எடுப்பதில் அமலாக்கத்துறை தௌலத்தாக இருக்கிறது. இப்போது கூட திமுகவின் முக்கிய புள்ளியான எம்பி ஜெகத் ரட்சகனின் 89.19 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் 908 கோடி ரூபாய் அபராதமும் அவருக்கு விதித்துள்ளது. சிங்கப்பூரைச் சேர்ந்த போலி நிறுவனத்தின் பங்குகளை 49 கோடி ரூபாய்க்கு வாங்கி அதை தன் குடும்பத்தினரின் பெயருக்கு மாற்றியதாக புகார் எழுந்தது. அதே போல இலங்கையைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்தின் பங்குகளை 9 கோடி ரூபாய்க்கு ஜெகத் ரட்சகன் வாங்கியிருக்கிறார். ஆனால் இந்த பரிவர்த்தனைகள் அனைத்தும் ரிசர்வ் வங்கியின் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக நடந்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிந்தது. 2020ஆம் ஆண்டில் பதியப்பட்ட வழக்கு 2024இல் முடிவுக்கு வந்தது. குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதால் 89.19 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்து 908 கோடி ரூபாய் அபராதமும் விதித்துள்ளது. அபராதமே இத்தனை கோடி என்றால், இதே போல இந்த ஆண்டு ஜூலை மாதம் அமைச்சர் பொன்முடியின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செம்மண் குவாரிகளில் 2006 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் அளவுக்கு அதிகமான செம்மண் அள்ளியதன் மூலம் அரசுக்கு சுமார் 28 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக அமைச்சர் பொன்முடி, திமுக நிர்வாகிகள் கோதகுமார், சதானந்தன், ஜெயச்சந்திரன், ராஜமகேந்திரன், கோபிநாத் ஆகிய 7 பேர் மீது 2012ஆம் ஆண்டு விழுப்புரம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாக அமலாக்கத்துறைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட அமைச்சர் பொன்முடி தொடர்புடைய 7 இடங்களில் 2023ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் கணக்கில் வராத பணம் மற்றும் பல முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியின் 42 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. அமைச்சர் பொன்முடிக்கு சம்மன் அனுப்பி அவரிடம் விசாரணை நடத்தியது.
இதற்கெல்லாம் முன்னதாக திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் MP ராசா மீது அக்டோபர் 2023 அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து 2004 2007 காலகட்டத்தில் மத்திய அமைச்சராக ஆ ராசா இருந்தபோது 15 அசையா சொத்துக்களை பினாமி பெயரில் நடத்தி வந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதன் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் ஆ ராசாவின் பினாமி நிறுவனமான கோவை ஷெல்டர்ஸ் புரமோட்டர்ஸின் 55 கோடி ரூபாய் மதிப்புள்ள 45 ஏக்கர் நிலத்தை அமலாக்கத்துறை முடக்கியது. 2023 ஜூன் 13ஆம் தேதி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்ட சில நாட்களில் அவரது தம்பியின் மனைவி பெயரில் இருந்த 30 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. தம்பி அசோக்குமார் இன்னமும் தலைமறைவாக இருக்கிறார் என்ற காரணம் உட்பட பல காரணங்களால் ஒரு ஆண்டுக்கு மேல் ஆகியும் இன்னமும் ஜாமீன் கிடைக்காமல் செந்தில் பாலாஜி அல்லாடி கொண்டிருக்கிறார். இவர்கள் மீதெல்லாம் இடி கை வைத்து விடுமா என்று எகத்தாளமாக பலர் கேள்வி கேட்டபோது யாரும் எதிர்பாராத விதமாக அமைச்சர் உதயநிதியின் அறக்கட்டளை மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது. உதயநிதி அறக்கட்டளையின் 36.3 கோடி ரூபாய் சொத்துக்கள், வங்கி கணக்கில் உள்ள 34.7 லட்சம் ரூபாய் ஆகியவற்றை அமலாக்கத்துறை முடக்கி நடவடிக்கை எடுத்தது. அறக்கட்டளை ரசிகர்களால் நடத்தப்படுகிறது என்றும் உதயநிதிக்கு இதில் பெரிய பங்கு ஏதும் இல்லை என்றும் அப்போது விளக்கம் தரப்பட்டது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன், டெல்லி துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியா, தெலுங்கானா முன்னாள் முதல்வர் KCR மகள் கவிதா என தேசிய அளவில் பல முக்கிய புள்ளிகள் மீது இடி தயங்காமல் அதிரடியாக நடவடிக்கை எடுத்தது. மக்களவை தேர்தல் நெருங்கி வந்ததால் எதிர்க்கட்சியினரை அச்சுறுத்த அமலாக்கத்துறையை பாஜக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகும் அமலாக்கத்துறை முன்பு இயங்கியது போலவே தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இப்போது மக்களவை தேர்தல் இல்லை, ஆனால் அமலாக்கத்துறையின் தரமான சம்பவங்கள் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன.